Thaiveedu, May 2023. பழந்தமிழ் நூல்களை மீட்டெடுக்க திருப்புமுனை ஏற்படுத்திய சமணர் செய்த பொய்நூல். எழுதியவர் எஸ். சத்தியதேவன். தமிழில் விருத்தப்பா என்னும் பாவகையை முதலில் வெற்றிகரமாக எழுதியதனோடு பின்வந்த புலவர்கள் விருத்தப்பாவை விரும்பி பாடுவதற்கு வழிசமைத்து கொடுத்தது. காப்பிய இலக்கணங்களை முழுமையாக கொண்டுள்ளதால் பின்வந்த காப்பிய இதிகாச நூல்களுக்கு வழிகாட்டி நூலாகவும் திருப்புமுனையாகவும் அமைந்த நூலாக ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியை தமிழ் இலக்கிய வரலாறுகள் சிறப்பித்து கூறுகின்றன. ஆயினும் கலகத்தே செய்கின்ற சமண வஞ்சகர்கள் பொய்யே கட்டிய புரட்டு திருட்டு சிந்தாமணி கதையை உண்மையென்று நம்பி அனபாயச் சோழன் மனமகிழ்ந்து சிறப்புகள் செய்து பலபட பாராட்டி கேட்டு அதில் லயித்திருந்த போது உபயகுல மணிவிளக்காகிய சேக்கிழார் சமணர் செய்த பொய் நூல் இது, இம்மைக்கும் மறுமைக்கும் உதவாதென கூறிய வேளை இது பயனற்ற வீண் கதையெனின் பயன் தரத்தக்க கதையது, அது இதுபோல் சிறப்பானதா என சோழமன்னன் கேட்க பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடியது பெரிய புராணம் என சேக்கிழார் புராணம் கட்டிய பொய்க்கதையே பெரும்பாலும் நம் சூழலில் சீவகசிந்தாமணி என்னும் நூல் பற்றிய முதல் அறிமுகமாக இருந்தது. 1894ஆம் ஆண்டு உவே சாமிநாத ஐயர் புறநானூரை வெளியிடுகின்றார். அந்த நூல் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டு வரலாற்றில் அதுவரை இல்லாத ஒரு கிளர்ச்சி உணர்வு தமிழ் மக்களிடையே உருவாகிறது. பழந்தமிழ் பெருமையை பேசும் அந்நூல் தமிழர்களின் தொன்மை வரலாற்றை வெளிச்சமிட்டு காட்டி தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை கண்டுகொண்டு களிப்படைய வைத்த நூல். இதுபோன்ற பழந்தமிழ் நூல் பதிப்புகளை செய்வதற்கான திருப்புமுனையாக அமைந்தது உவே சாமிநாத ஐயர் சீவக சிந்தாமணியை பதிப்பித்தமையே. இதன் வழி தமிழ் பதிப்புலகில் அழியா புகழ் பெற்ற உவேசா சீவக சிந்தாமணியை அறிந்து கொண்ட கதை பழந்தமிழ் பதிப்பை நோக்கி திருப்புமுனையை ஏற்படுத்திய சுவாரஸ்யமான தமிழ் இலக்கிய வரலாறாகும். உவேசா கும்பகோணம் காலேஜில் வேலை செய்த காலத்தில் கும்பகோணத்துக்கு முனிசிப்பாக மாற்றம் பெற்று வந்த சேலம் ராமசாமி முதலியார் போய் பார்த்து வர வேண்டும் என்ற திருவாவடுதுறை மடத்தின் ஆதீன தலைவர் சொல்லியதால் பெரிய ஆவலின்றி சேலம் ராமசுவாமி முதலியாரை சென்று சந்திக்கிறார் உவேசா. அவர்களது முதல் சந்திப்பின் உரையாடல் உவேசாவின் என் சரித்திரத்தில் பின்வருமாறு அமைகிறது. நீங்கள் யாரிடம் பாடம் கேட்டீர்கள் என்று அவர் கேட்டார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் பாடம் கேட்டேன் என்றேன். பிள்ளை அவர்களை பேரை கேட்டவுடன் அவரிடம் ஏதாவது கிளர்ச்சி உண்டாகும் என்று எதிர்பார்த்தேன். என்னுடைய உத்தியோகத்துக்காக என்னை மதிக்காவிட்டாலும் பிள்ளை அவர்கள் மாணாக்கன் என்ற முறையிலாவது என்னிடம் மனம் கலந்து பேசலாமே.
அவர் அப்படி பேச முன்வரவில்லை. கணக்காகவே பேசினார். பிள்ளையவர்கள் பேரை கேட்டு புடப்பேச்சே இல்லாத இவராவது தமிழில் அபிமானமுடையவராக இருப்பதாவது எல்லாம் பொய்யாக இருக்கும் என்று நான் தீர்மானம் செய்து கொண்டேன். அவர் கேள்வி கேட்பதை நிறுத்தவில்லை. என்ன என்ன பாடம் கேட்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வி அடுத்தபடியாக அவரிடமிருந்து வந்தது. இதற்கு நாம் பதில் சொல்லும் வகையில் இவரை பிரமிக்கும்படி செய்துவிடலாம் என்ற நிச்சய புத்தியோடு நான் படித்த புத்தகங்களின் வரிசையை ஒப்பிக்கலானேன். குடந்தை அந்தாதி, மரசை அந்தாதி, புகழூர் அந்தாதி, திருவரங்க தந்தாதி, அழகர் அந்தாதி, கம்பர் அந்தாதி, முல்லை அந்தாதி, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், திருக்கோவையார், தஞ்சவாணன் கோவை என்று சொல்லி கொண்டே போனேன். அந்தாதிகள் 20, கலம்பகங்கள் 20, கோவைகளில் 15, பிள்ளைத்தமிழ்களில் 30, உலாக்கள் 20, தூதுகள், இப்படியே பிரபந்தங்களை அடுக்கினேன். அவர் முகத்தில் கடுகள வியப்பு கூட தோன்றவில்லை. இதெல்லாம் படித்து என்ன பிரயோசனம் என்று திடீரென்று அவர் இடைமறித்து கூறினார். நான் மிக்க ஏமாற்றம் அடைந்தேன். இவர் இங்கிலீஷ் படித்து அதிலே முகம் கொண்டவராக இருக்கலாம், அதனால் தான் இப்படி சொல்லுகிறார் என்ற எண்ணம் எனக்கு உண்டாயிற்று. ஆனாலும் நான் விடவில்லை. புராண வரிசையை தொடங்கினேன். திருவிளையாடற் புராணம், திருநகை காரோண புராணம், மாயூர புராணம், கந்த புராணம், பெரிய புராணம், குற்றால புராணம். அவர் பழையபடியே கற்சிலை போல இருந்தார். நைடதம், பிரபுலுங்க லீலை, சிவஞான போதம், சிவஞான சித்தியார் உரை என நூல்களின் பெயர்களை சொன்னேன். இலக்கண நூல்களை எடுத்து கூறினேன். அப்பொழுதும் அவருக்கு திருப்தி உண்டாகவில்லை. அடடா, முக்கியமானவற்றை அல்லவோ மறந்து விட்டோம். முதலில் அதையே சொல்லியிருந்தால் இவரை வழுக்கி கொண்டு வந்திருக்கலாமே என்ற உறுதியுடன் கம்பராமாயணம் முழுவதும் 2-3 முறை படித்திருக்கிறேன். பிள்ளையவர்களிடம் சில காண்டங்களை பாடம் கேட்டிருக்கின்றேன் என்றேன். ராமசாமி முதலியார் சரி அவ்வளவுதானே என்று கேட்டார். எனக்கு மிகவும் அதிருப்தி ஏற்பட்டுவிட்டது. கம்பராமாயணத்தில் கூடவா இவ்வளவு பாராமுகம், இவ்வளவு அசட்டை என்ற நினைவே அதற்கு காரணம். அதற்கு மேலே சொல்ல என்ன இருக்கிறது? ஆனால் அவர் என்னை விடுவதாக இல்லை. மேலும் கேள்வி கேட்கலானார். இந்த பிற்காலத்து புத்தகங்களை எல்லாம் படித்தது சரிதான், பழைய நூல்களில் ஏதாவது படித்தது உண்டா? எனக்கு அவர் எதை கருதி கேட்டார் என்று தெரியவில்லை. பிள்ளையவர்கள் இயற்றிய நூல்களையே நான் படித்திருப்பதாக இவர் எண்ணிக்கொண்டாரோ? கந்த புராணம், பெரிய புராணம் முதலியெல்லாம் பழைய நூல்கள் அல்லவோ? கம்பராமாயணம் பழைய நூல்தானே? பழைய நூலன்று இவர் வேறு எதை கருதுகின்றார் என்று யோசிக்கலானேன். நான் சொன்னவற்றில் எவ்வளவோ பழைய நூல்கள் இருக்கின்றனவே என்று நான் கேட்டேன். அவைகளுக்கெல்லாம் மூலமான நூல்களை படித்திருக்கின்றீர்களா என்று அவர் கேட்டபோதுதான் அவரிடம் ஏதோ சரக்கிருக்கின்றது என்ற எண்ணம் எனக்கு உண்டாயிற்று. தாங்கள் எந்த நூல்களை சொல்கின்றீர்கள் என்று தெரியவில்லையே என்றேன். சீவகசிந்தாமணி படித்திருக்கின்றீர்களா? மணிமேகலை படித்திருக்கிறீர்களா? சிலப்பதிகாரம் படித்திருக்கிறீர்களா?
அவர் சொன்ன நூல்களை நான் படித்ததில்லை, என்னுடைய ஆசிரியரே படித்ததில்லை, புத்தகத்தை கூட நான் கண்ணால் பார்த்ததில்லை. ஆனாலும் இவ்வளவு புத்தகங்களை படித்ததாக சொன்னதையே பொருட்படுத்தாமல் எவையோ 2-3 நூல்களை படிக்கவில்லை என்பதையே பிரமாதமாக சொல்ல வந்து விட்டாரே என்ற நினைவோடு பெருமிதமும் சேர்ந்து கொண்டது. புத்தகம் கிடைக்கவில்லை, கிடைத்தால் அவைகளை படிக்கும் தைரியம் உண்டு என்று கம்பீரமாகச் சொன்னேன். சாதாரணமாக பேசிக்கொண்டு வந்த முதலியார் நிமிர்ந்து என்னை நன்றாக பார்த்தார். நான் புத்தகம் தருகிறேன், தந்தால் படித்து பாடம் சொல்வீர்களா என்று கேட்டார். மேலே உள்ள உரையாடலிருந்து அக்கால மரபான சைவ மட தமிழ் புலமைகளிடத்து செவ்வியல் தமிழ்கள் குறித்து அறியாமை இருந்ததையும் சேலம் ராமசாமி முதலியார் மூலம் அறிந்து கொண்ட சீவக சிந்தாமணி மூலமே உவேசாவும் பழந்தமிழ் நூல்களை பற்றி அறிமுகத்தை பெற்றார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சேலம் ராமசாமி முதலியார் எவ்வாறு பழந்தமிழ் நூல்கள் குறித்து அறிந்தார்? என் சரித்திரம் அதற்கும் விடை தருகிறது. நான் காலேஜில் படித்த போது இதன் முதற் பகுதியாக நாமகள் இலம்பகம் மாத்திரம் பாடமாக இருந்தது. அதை ஒரு துறை அச்சிட்டிருந்தார். அதில் தமிழை காட்டிலும் இங்கிலீஷ் அதிகமாக இருந்தது. நூல் முற்றும் படித்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையால் நான் போகும் இடங்களில் உள்ள வித்துவான்களை எல்லாம் விசாரித்து பார்க்கின்றேன். எல்லோரும் அந்தாதி, பிள்ளைத்தமிழ், புராணங்கள் இவைகளோடு நிற்கிறார்களே ஒழிய மேலே போகவில்லை. அதனால் நான் மிகவும் அலுத்து போய்விட்டேன் என சேலம் ராமசாமி முதலியார் கூறுகின்றார். இவ்விவரங்களின் விரிவுகளை தமிழறிஞர் பொ. வேல்சாமி அவர்கள் முகநூலில் வெளிப்படுத்தினார். அவற்றின் வழி இவ்வரலாறு மேலும் துலக்கமாகிறது. 1868 வெளியிடப்பட்டு இதன்போது உவே சாமிநாத ஐயருக்கு 13 வயது. 1870 பல்கலைக்கழக பட்டப்படிப்பு மாணவர்களுக்கு சீவகசிந்தாமணியின் முதல் பகுதியான நாமகள் இலம்பகம் நச்சினார்க்கினியர் எழுதிய சிறந்த உரையுடன் பாடமாக வைக்கப்பட்டது. அன்றைய காலத்து தமிழ் புலவர்களால் மறக்கப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த இந்த நூலை ஆங்கில அரசாங்கம் பாடமாக வைத்து உயிர் கொடுத்தது. பாதிரியார் எச். பவரால் மிகச் சிறப்பாக வெளியிடப்பட்ட இந்நூல் பிற்காலத்தில் நவீன ஆராய்ச்சிகளுடன் பழந்தமிழ் நூல்களை வெளியிட்ட அறிஞர்களுக்கு ஒளிபாய்ச்சி வழிகாட்டியதென்றால் மிகையாகாது. இந்நூலில் இந்த நூலை வாசிப்பவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட்டு எச். பவர் ஜைன சமய சித்தாந்தம் என்ற பெயரிட்டு ஆங்கிலத்தில் எழுதிய தத்துவ கட்டுரை அப்படியே பக்கத்துக்கு பக்கம் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பாதிரியார் எச். பவர் ஒரு ஆங்கிலேயர் அல்ல. ஒரு பிரெஞ்சுக்காரருக்கும் அவர் மனைவியரான சென்னையைச் சேர்ந்த ஒரு தமிழ் அம்மையாருக்கும் சென்னையில் மகனாக பிறந்தவர். அவர் எழுதிய முன்னுரையில் இந்த நூலை பாடமாக வைப்பதன் வழி அழிந்து போகும் நிலையில் உள்ள தமிழ் நூல்களை உயிர்ப்பிக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். சிந்தாமணி போன்ற தமிழ் காப்பியங்கள் உலகின் புகழ்பெற்ற நூல்களுக்கு இணையானது என்றும் வீரமாமுனிவர் சிந்தாமணியை கவிதை இளவரசன் என்று கூறுவதையும் மேற்கோளாக கூறுகின்றார்.
1855 இவரால் தமிழ் லாங்குவேஜ் அண்ட் லிட்ரேச்சர், தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற தலைப்பில் கல்கத்தா ரிவ்யூ 15 40 பக்கங்கள் எழுதப்பட்ட மிக முக்கியமான கட்டுரையே தமிழ் இலக்கிய வரலாற்றை பற்றி முதன் முதலாக எழுதப்பட்ட கட்டுரை என்று கருதப்படுகிறது. இந்நூல் ஆய்வுபூர்வமான அடிக்குறிப்புகள் அருஞ்சொல் அகராதி, அதே அருஞ்சொல் அகராதி ஆங்கில மொழியிலும் என்று பல வகையிலும் சிறப்பாக வெளியிடப்பட்டுள்ள இந்நூலை BA வகுப்பில் படித்து சுவைத்த சேலம் ராமசாமி முதலியார் 10 ஆண்டுகள் கழித்து கும்பகோணம் நகரத்தில் உவேசாவை சந்திக்கும் போது முழு நூலையும் படித்து சுவைக்க வேண்டும் என்ற தன் ஆசையை வெளியிட்டு கூடவே நூலையும் சீவக சிந்தாமணி முழுமையாக எழுதப்பட்ட ஏட்டுச்சுவடியையும் அவரிடம் கொடுக்கின்றதையும் என் சரித்திரம் பதிவு செய்துள்ளது. பிற்காலத்தில் உவேசாவை தமிழ் தாத்தாவாக புகழ் வருவதற்கு ஒரு அடியெடுத்து கொடுத்தது இந்த நூல்தான். இந்நூல் பிற்காலங்களில் உவே சாமிநாத ஐயர் தான் வெளியிட்ட நூல்களுக்கு மிகச்சிறப்பான முன்னுரைகள் எழுதியிருப்பதற்கு பவரால் விரிவாக எழுதப்பட்ட ஆராய்ச்சி முன்னுரையே முன்னோடியாக இருந்திருக்க வேண்டும். 1880 சீவக சிந்தாமணி அறிந்து கொண்ட உவேசா 1887 சீவக சிந்தாமணி முதல் பதிப்பை வெளியிடுகிறார். ஆனால் அதற்கு முன்னரே 1883 ப. அரங்கசாமி பிள்ளை என்பவரால் சீவக சிந்தாமணி முதல் பகுதியின் மூலம் மட்டும் உரையில்லாமல் வெளியிடப்பட்டுள்ளது. என்ன பிரயோசனம் என்ற ஒரு கேள்வியில் தூக்கி எறியும்படி அந்த புத்தகத்தில் என்னதான் இருக்கிறது பார்த்து விடலாம் என சேலம் ராமசாமி முதலியார் கொடுத்த சீவக சிந்தாமணி பிரதியை படிக்க ஆரம்பிக்கிறார் உவேசா. அதில் நச்சினார்க்கினியர் உரையும் இருந்தது. அது சீவகனை பற்றிய காவியம் என்பது மட்டும் தெரிந்ததை அன்றி என்ன கதையை அது சொல்வது, என்ன வகையில் அது சிறப்புடையது என்பவற்றை அவரால் அறிய முடியவில்லை. சிந்தாமணி ஜைன நூலாதலின் விளங்காத விஷயங்களை ஜைனர்கள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் என்று எண்ணி அவரிடம் பாடம் கேட்டு வந்த ராமலிங்க பண்டாரம் என்ப உதவியால் சிந்தாமணி அறிந்த ஜைனர்கள் யாரும் உளரா என தேடுகின்றார். அவரது நல்லூல் காரணமாக சந்திரநாத் செட்டியார் என்பவரின் நட்பு கிடைக்கிறது. சந்திரநாத் செட்டியாரால் ஜைன இலக்கியங்களிலும் சம்பிரதாயங்களிலும் நிறைய அறிவு பெற்ற அப்பாசாமி நயினார் என்பவரின் தொடர்பும் உதவியும் கிடைக்கிறது. அப்பாசாமி நயினார் சிறந்த தமிழறிஞரான ஆ. சக்கரவர்த்தி நயினார் அவர்களுடைய தந்தையார் என்பது குறிப்பிடத்தக்கது. நச்சினார்க்கினியர் இடையிடையே மேற்கோளாக காட்டும் செய்யுட் பகுதிகள் இன்ன நூலை சார்ந்தவை என்று சீவக சிந்தாமணி ஆராய்ந்து வந்தபோது உவேசாவால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. தொல்காப்பிய சூத்திரங்களையும் திருக்கோவையாரிலிருந்தும் திருக்குறளிலிருந்தும் சில செய்யுட்பகுதிகளை அவர் எடுத்து காட்டுகின்றதையும் அறிந்து கொண்டார். மற்ற மேற்கோள்களை படித்த போது ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்டதாக இருந்ததை ஒழிய இன்ன நூலில் உள்ளது, இன்ன விஷயத்துக்காக மேற்கோள் என்ற செய்திகள் அவருக்கு தெளிவாகவில்லை. சீவ சிந்தாமணியை மாத்திரம் படித்து ஆராய்வதனால் அந்த நூலை பதிப்பிக்க இயலாதென்றும் மற்ற பழைய நூல்களை படித்து தெரிந்து கொண்டால்தான் சிந்தாமணியின் பொருள் விளக்கமாகும் என்று உணர்ந்த அவருக்கு சிந்தாமணியைப் போல் தமிழ்நாட்டில் வழங்காத நூல்கள் வேறு என்னென்ன உள்ளன என்ற ஆராய்ச்சியிலே மனம் சென்றது.
ராமசாமி முதலியார் சென்னை போகும்போது அவருக்கு சிலப்பதிகார பிரதியை கொடுத்து சென்றார். சென்னைக்கு சென்ற பிறகு அவர் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க மணிமேகலை பிரதியையும் அனுப்பினார். பழைய நூல்களை தொகுத்து பார்க்கும் விஷயத்தில் கவனம் சென்ற போது திருவாவடுதுறை மடத்தில் என்னென்ன பழைய நூல்கள் உள்ளன என்று தேடி பார்க்க எண்ணி ஒரு சனி ஞாயிறு விடுமுறையில் அங்கிருந்த பழஞ்சுவடி கட்டுக்களை புரட்டி பார்க்கலானார். ஏடுகளெல்லாம் மிக பழமையானவை, எடுத்தால் கையில் ஒட்டிக்கொள்ளக்கூடியவை. ஒரு கட்டில் ஏட்டுத்தொகை என்றும் சங்க நூல் போல் தோற்றுகின்றது என்றும் எழுதி குமாரசாமி தம்பிரான் கட்டி வைத்திருந்தார். அதை எடுத்து பார்க்கையில் நற்றிணை முதலிய சங்க நூல்களின் மூலம் என்று தெரிந்தது. எட்டுத்தொகை என்பதுதான் ஏட்டுத்தொகை ஆயிற்று என்று உணர்ந்தார். எல்லாவற்றின் மூலத்தையும் சேர்த்தெழுதிய ஏட்டுச்சுவடி ஒன்றும் அக்கட்டில் அகப்பட்டது. அதில் கலித்தொகையையும் பரிபாடலும் இல்லை. எட்டுத்தொகையோடு புறநானூற்றுப்படை ஏட்டுச்சுவடியும் கிடைத்தது. 18 கீழ்கணக்கடங்கிய அபூர்த்தியான சுவடி ஒன்றும் கிடைத்தது. இவற்றை படித்தறிந்து கொண்டதை பற்றி யுவேசா சிந்தாமணி உரையில் காணப்பட்ட மேற்கோள்களை தனியே எழுதி வைத்துக்கொண்டு திருப்பி திருப்பி பார்த்து வருவேன். அதனால் அவை மனப்பாடமாகவே இருந்தன. அவற்றில் சில அந்த பழைய ஏடுகளில் காணப்பட்டன. அவற்றை கண்டபோது பெரிய புதையல் கிடைத்தது போன்ற சந்தோஷம் எனக்கு உண்டாயிற்று. மேலும் படிக்கத் தொடங்கினேன். படித்தால் எளிதில் விளங்கக்கூடிய நூல்களாக அவை தோற்றவில்லை. அவற்றில் உள்ளது வேறு ஒரு தனிப்பாசை போலவே இருந்தது. ஆனாலும் நான் விடவில்லை. படித்து பார்த்தேன். தொல்காப்பிய உரைகளில் வரும் பல செய்யுட்கள் அவற்றில் இருந்தன. இந்த நூல் தொகுதியே ஒரு தனிப்பிரபஞ்சம் என்ற எண்ணம் எனக்கு வர வர வலிமை அடைந்தது. அகநானூற்றை படித்து அதிலுள்ள செய்யுள்களுக்கு இலக்கமிட்டு அவற்றிலுள்ள அரும்பதங்களையும் தொடர்களையும் தொகுத்து அகராதி வரிசையில் எழுதி வைத்துக் கொண்டேன். நச்சினார்க்கினியர் எங்கெங்கே என்றார் பிறரும் என்று எழுதுகின்றாரோ அங்குள்ள மேற்கோள் பகுதியில் உள்ள பதங்களையும் தொடர்களையும் அந்த அகராதியிலே பார்ப்பேன். ஒன்றென்று கிடைக்கும். அந்த பாட்டை எடுத்து பார்ப்பேன். சிந்தாமணியில் நச்சினார்க்கினியர் எழுதியிருக்கும் முறையால் அந்த செய்யுள் ஒருவாறு விளங்கும். அதிலே ஈடுபட்டு ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை படித்து பார்ப்பேன். சங்க நூல்களாகிய புதிய உலகின் காட்சிகள் பனி மூடிய மலை போல் என் கண்ணுக்கு தோற்றலாயின. பனிப்படலம் படர்ந்திருந்தாலும் மலையினுடைய உயரமும் பருமையும் கண்ணுக்கு புலப்படுதல் போல தெளிவாக விளங்காவிட்டாலும் அந்த சங்க நூற் செய்யுட்கள் பொருளமைதியால் நிலத்திலும் பெரியனவாகவும் வானிலும் உயர்ந்தனவாகவும் கடல் நீரிலும் ஆழமுடையனாகவும் தோன்றின.
சிந்தாமணி உரையில் என்றார் அகத்திலும் என்று முதற் பகுதியில் வருகிறது. அங்கே உள்ள செய்யுட்பகுதி அகநானூறில் இருந்தது என்று என் சரித்திரத்தில் குறிப்பிடுவார். சிவசிந்தாமணியின் இறுதி பகுதிகளை எல்லாம் முடித்து முகவுரை முதலியவற்றையும் அச்சிற் கொடுத்து ஒருமுறை புரூஃப் திருத்தம் செய்து கொடுத்தவுடன் ஈசன் திருவருளால் காரியம் இனிது நிறைவேறியது என்ற மகிழ்ச்சி மீதி இருந்தது. உடம்பில் அப்போது ஒரு சோர்வு உண்டாயிற்று. இரவு பகலின்றி உழைத்த காலங்களெல்லாம் வராத சோர்வு முடித்து விட்டோம் என்ற அளவில் காத்து நின்று பாய்வது போல் என்னை அமிழ்த்தியது. அச்சுக்கூடத்தில் ஓரிடத்தில் படுத்து நித்திரை செய்யலானேன். சுகமாக தூக்கம் வந்தது. தூங்கி விழித்த போது முன்பே வந்து காத்திருந்த ஒருவர் இந்தாருங்கள் 10 பாட்டு என்று சொல்லி ஒரு எட்டுச்சோடியை என் கையில் அளித்தார். கொடுத்தவரை நிமிர்ந்து பார்த்தேன். வேலூரில் உள்ள வீரசைவராகிய குமாரசாமி ஐயர் என்பவரே அதை அளித்தவர் என்று அறிந்தேன். இவர் இயற்றமிழ் ஆசிரியராகிய விசாக பெருமாள் ஐயருடைய மருகர். அவர் பழைய வித்வான்களின் வீடுகளில் ஆதரவற்று கிடக்கும் ஏட்டுச்சுவடிகளை இலவசமாகவது சிறு பொருள் கொடுத்தாவது அவ்வீட்டு பெண்பாளர் முதலியவரிடம் வாங்கி விரும்பியவர்களுக்கு கொடுத்து ஊதியம் பெற்று காலக்ஷேபம் செய்பவர் என உவேஷா என் சரித்திரத்தில் குறிப்பிட்டவற்றிலிருந்து சீவகசிந்தாமணியே அவருக்கு பழந்தமிழ் நூல்களை அறியவும் பயிலவும் காரணமாக அமைந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் சேக்கிழார் ஜைனர்கள் கட்டிய கதை அந்நூல் என்று சொன்னார் என்றும் நான் வாசித்திருந்தேன். அந்த சோழ சக்கரவர்த்தியின் உள்ளத்தை பிணிக்கும் காவிரசம் அந்த அரிய நூலில் இருப்பது உண்மை என்றே நான் உணர்ந்தேன். அது பொய்யே கட்டி நடத்திய சிந்தாமணி ஆனால் நமக்கென்ன? நாம் வேண்டுவன சொற்சுவையும் பொருட்சுவையும் தமிழ் நயமுமே என உவேசாவால் குறிப்பிடப்பட்ட சிந்தாமணிதான் அன்றைய காலத்து தமிழ் புலவர்களால் மறக்கப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த தம் பழந்தமிழ் நூல்களை மீட்டெடுத்து வெளியிடுவதற்கு திருப்புமுனையாக அமைந்தது. குறிப்பு: இக்கட்டுரையின் மூலத்தகவல்கள் உவேசாவின் என் சரித்திரத்திலிருந்தும் போ வேல்சாமியின் முகநூல் குறிப்புகளிலிருந்தும் எடுக்கப்பட்டது.